மாணவர்களுடைய கல்வியை பாதிக்கின்ற 8 பழக்க வழக்கங்கள் சம்பந்தமான வகையில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகலாம். அந்த வகையில் வந்து முதலாவது, இப்போத்தைய ஜென்ரேஷன் வந்து அதிகளவான வகையில் ஸ்மார்ட் ஃபோன், அதே போல் சோஷியல் மீடியா, இணையதளம் போட்டு பல வகையில் வந்து பிள்ளைகள் வந்து மூழ்கி இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து மிக முக்கியமான முதலாவது காரணமாக காணப்படுது. ஏன்னா படிக்கிற விடயத்தை விட்டுக்கிட்டு மாணவர்கள் வந்து சோஷியல் மீடியா, அதே போல் இன்டர்நெட், இப்படியான வகையில் வந்து அவர்கள் தங்களுடைய பொழுதுபோக்கை வந்து மேற்கொள்றதால வந்து இதுவும் வந்து முதலாவது காரணமாக சொல்லப்படுது. அதே போல் ரெண்டாவது விஷயத்தை பார்த்துக்கொள்ளுங்க, மன அழுத்தம். இப்போ வந்து 16 17 வயசு அப்படியான வயதுகளிலே வந்து தேவையில்லாத வகையில் வந்து ஒரு பெண்கள் அல்லது ஆண்கள் மீதான ஒரு ஒரு ஈர்ப்பு, அது வந்து காதல் என்று சொல்ல முடியாது, அது ஒரு வகையான ஈர்ப்பு. அப்படியான ஈர்ப்பு காரணமாக வந்து சின்ன பிள்ளைகள் வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகுது. அப்போ இது வந்து ரெண்டாவது காரணமாக சொல்லப்படுது. அதே போல் மூன்றாவது விஷயம் பயிற்சியின்மை. எப்படி தான் நம்ம முயற்சி எடுத்தாலும் இப்போ பாடம் சம்பந்தமான வகையில் வந்து ஒரு பரீட்சையில் வந்து வெற்றி பெறணும் கொண்டு போட்டு எப்படி தான் நம்ம முயற்சி எடுத்தாலும் அதையும் விட பயிற்சி முக்கியம். அப்போ பயிற்சி ஒழுங்கான வகையில் எடுத்தால் மாத்திரம்தான் அதில் வந்து நம்ம வெற்றி பெறலாம். அப்போ ஒழுங்கான வகையில் பூரணமான ஒரு சிறந்த பயிற்சியை வந்து மாணவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளணும். பயிற்சியின்மை இதான் மிக முக்கியமான ஒரு காரணம்.